தமிழ்நாட்டில் வன்முறை என்பது சர்வசாதாரண நிகழ்வாகிவிட்டது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து இப்போ ஒரு ஆவேசமான ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஊழல் நிறைந்த திமுக ஆட்சியின் கீழ் தமிழ்நாட்டில் வன்முறை என்பது கவலை அளிக்கும் வகையில் ஒரு சர்வசாதாரண நிகழ்வாகிவிட்டது. சென்னையில் வேளச்சேரியில் நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் ஒரு குடியிருப்பு பகுதியில் ஒரு டெலிவரி ஊழியர் ஆயுதம் ஏந்திய கும்பலால் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். அப்பகுதி மக்களின் சரியான நேரத்து விழிப்புணர்வும் அவர்கள் கூச்சலிட்டு தலையிட்ட கூட்டு துணிச்சலும் மட்டுமே பாதிக்கப்பட்டவரை நிச்சயம் நேரிட்டிருக்கக்கூடிய மரணத்திலிருந்து காப்பாற்றியுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளாக கட்டுப்பாடு இல்லாமல் பெருகி வரும் மது, கஞ்சா மற்றும் செயற்கை போதைப் பொருட்கள் இந்த சட்டவிரோத கலாச்சாரத்திற்கு தூபமிட்டுள்ளன. மாநில நிர்வாகமோ இதை பார்த்தும் பாராமுகமாக இருக்கிறது. இந்த சீரழிவு இனியும் தொடர அனுமதிக்கப்படாது, அனுமதிக்கவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு.